முருகன் என்று முழங்குது என் மனசு. திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா, தினமுனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா.
ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே சூப்பராக இருக்கோங்க. இன்றைக்கி பொள்ளாச்சி டு திருச்செந்தூர் ட்ரெயினில் வந்து எப்படி ட்ராவல் பண்ணுறது, ட்ரெயின் டிக்கெட் என்ன, அங்கே போய் நம்ம எப்படி ஸ்டே பண்ணுறது, இதை பற்றின டீட்டெயில்டு vlog தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேங்க. திருச்செந்தூர் முருகனை தரிசிக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்சா மட்டும் பத்தாது, முருகர் வந்து நம்ம அங்கே வரணும்னு நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து உண்மையாகவே வந்து 100% உண்மைதாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆன புதுசில் 6 வருஷத்துக்கு முன்னாடி திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னு ஒரு பெரியவங்களால வந்து சொன்னாங்க. நாங்கள் அப்போ இருந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம், எங்களால் போகவே முடியல. இன்றைக்கி தான் வந்து எங்களால் போகவே முடிஞ்சிருக்கு. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நேரமாக எழுந்திரிச்சு குளித்து கிளம்பி 6:30 மணிக்கெல்லாம் வந்து பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்து நின்றுட்டோம். அப்போ நான் தான் ட்ரெயின் கொஞ்சம் முன்ன பின்ன வந்தாலும் நம்ம அனுசரித்து ஏற முடியும் அப்படிங்கிறக்காக கரெக்டாக ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா 7:10க்கு பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணியாச்சு. அப்போவே வந்து ட்ரெயின் ஏறி 2 நிமிஷம் தாங்க நிற்கிது. உடனே வந்து ட்ரெயின் எடுத்துடுறாங்க. பழனி, திண்டுக்கல், மதுரை, திருப்பரங்குன்றம் இந்த வழியாக திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் வந்து ட்ரெயின் போகுது. கொஞ்சம் சுற்றி போகிற மாதிரி தான் இருக்கும், ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரெயினில் போகிறது தான் வந்து நம்மளுக்கு நல்லது. திங்கள், செவ்வாய் இந்த கிழமைகளில் வந்து நீங்கள் திருச்செந்தூர் போக பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும், நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ட்ரெயின் ஏறினீங்கன்னு வைங்களேன், கரெக்டாக ஷார்ப்பாக ஒரு 3 மணிக்கு எடுத்துகிட்டு போய் ரயில்வே ஸ்டேஷனில் திருச்செந்தூரில் வந்து இறக்கி விட்டுருவாங்க. நாங்கள் திங்கக்கிழமை போனங்காட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ரிலாக்ஸாக வந்து தம்பியெல்லாம் விளையாண்டுட்டு வரான். இதுவே புதன் வியாழனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியாது. ஆட்கள் வந்து உட்காந்துட்டு போகிற அளவுக்காச்சும் கூட்டம் இருக்கும். ட்ரெயின் திருநெல்வேலி ரீச் பண்ணதையுமே ட்ரெயின்குள்ளே வந்து சுட சுட அல்வா விற்றுட்டு வந்தாங்க. நல்ல சூப்பரான அல்வா. ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கெட் வாங்கி ரொம்ப திருப்தியாக வந்து சாப்பிட்டோம். அது மட்டும் இல்லை, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்போம்ல, அது கூட ஒரு ஸ்வீட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கெட் கொடுக்கறதுக்காக அதையும் வாங்கி வச்சாச்சு. அப்படியே நாங்கள் போகும்போது சரியான வெயில், கொஞ்ச நேரத்துக்கு நல்ல மழையும் பெஞ்சுது, நல்ல கிளைமேட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து திருச்செந்தூர் ரீச் பண்ணுறதுக்கு ஒரு 5, 6, 7 கிலோமீட்டருக்கு முன்னாடி இந்த உப்பு களம் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தம்பியெல்லாம் இதை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறான் இல்லையா, அதனால அவங்ககிட்ட அதை காட்டிகிட்டே வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வரோம் அப்படிங்கிறதால நேராக வந்து கடலுக்கு போயிட்டோம். நீங்கள் இதுவே இந்த வீடியோ பார்த்துட்டு போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நிறையா மடங்கள் வந்து இருக்குது. அங்கே போய் மடத்தில் பேக்கெல்லாம் வச்சு லாக்கர் ஃபெசிலிட்டியுமே அவங்களே வச்சுருக்காங்க. ஆள் ஒன்றுக்கு 100 ரூபா கேட்பாங்க. இப்போ நீங்கள் 4 பேர் போனீங்கன்னா 400 ரூபா கொடுத்துட்டு ஒரு லாக்கர் வாங்கிக்கோங்க. அந்த லாக்கருக்குள்ளே பேக் எல்லாத்தையும் வச்சுட்டு அதுக்கப்புறமா கடலில் போய் குளிங்க. நாங்கள் என்ன பண்ணோம்னா நேராக கடலுக்கு போயிட்டோம். அதனால் எல்லோரும் சேர்ந்து கடலில் விளையாடவே முடியல. ஏன்னா பேக் கிட்டே யாரோ ஒருத்தர் இருக்கும் இல்லையா, அதனால் நாங்கள் 2 பேர் ஃபஸ்ட்டு போய் கடலில் நல்லா குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பாட்டி அத்தம்மா அவங்க போய் குளிச்சுட்டு வந்தாங்க. அதனால அது கொஞ்சம் கஷ்டமாக அந்த மாதிரி இருந்தது. அது கடலில் குளித்து முடிச்சுட்டு அப்படியே வந்து நாழிக்கிணறுல போய் தீர்த்தத்தில் வந்து கொஞ்சம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் வந்து ரூமில் வந்து ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தது.
நாழிக்கிணறுடைய தீர்த்தத்தை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. முருகர் வந்து சூரபத்மனோட போர் வந்து 6 நாள் புரிஞ்சிருக்காரு. 6 நாள் போர் முடிஞ்சு படை வீரர்கள் எல்லாம் ரொம்ப தாகத்தில் இருக்கும்போது தன்னோட வேலால் அந்த இடத்த வந்து ஓங்கி குத்தும் போது அந்த இடத்துலேருந்து வந்தது தான் வந்து நாழிக்கிணறு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ வந்து அந்த தண்ணியை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. கடல்லேருந்து பக்கத்தில் தாங்க இருக்குது. ஆனால் வந்து அந்த தண்ணியில் ஒரு சின்ன உப்பு சுவை கூட கிடையாது. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. அப்புறமா ரூமுக்கு வந்து நல்லா குளித்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு சாமியை தரிசிக்கிறதுக்காக கிளம்பியாச்சு. நீங்கள் வந்து ஃபோன்லாம் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபோனுக்கு வந்து லாக்கர் வச்சுருக்காங்க. அங்கேயே வந்து ஒரு 10 ரூபா பே பண்ணிவிட்டு பில் வாங்கிக்கோங்க. ஃபோனை உள்ளே கொடுத்துட்டு அப்போ வந்து ஃபோன் வந்து சேஃப்டியாக இருக்கும். உள்ளே வந்து ஃபோன்லாம் அலௌட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாங்கள் வந்து ஃபோன்லாம் வெளியே கொடுத்துட்டு போயிட்டோம். போய் ஒரு 10 நிமிஷத்துலேயே சாமி கும்பிட்டோம். ஏன்னா திங்கக்கிழமை தானே, கூட்டம் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதனால சாமி கும்பிட்டு அப்படியே வந்து அன்னதானம் போட்டுருந்தாங்க. அங்கேயே வந்து நிறைவாக அன்னதானமும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் வந்து கடற்கரையில் வந்து கடற்கரையை வந்து ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரூமில் போய் படுத்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. மார்னிங் ஒரு 4 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றனாலும் கும்பிட்டுக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் டயர்டாக இருந்தங்காட்டி ஒரு 6 மணிக்கு தான் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிட்டு வெளியே வந்து டீ குடிச்சிட்டு நாங்கள் இருந்த மடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தூண்டுகை விநாயகர் அப்படின்னு சொல்லி விநாயகர் கோயில் ஒன்று இருந்துச்சு. அந்த விநாயகர் கோயிலில் போய் ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு விநாயகர் கோயிலை சுற்றி வந்து அப்படியே வந்து சாமி கும்பிட கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து ரெண்டாவது நாள் சாமி கும்பிட்டது மார்னிங் வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. சாமியை பார்க்கறக்காக லைனில் போய் நாங்கள் நிற்கும் போது டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:30 மணி. ஆனால் நாங்கள் சாமியை கும்பிட்டு வெளியே வரும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா 8:30 மணி ஆயிடுச்சு. சாமியை தரிசிச்சுட்டு வெளியே வரும்போதே மறுபடியும் அன்னதானம் வந்து க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து அன்னதானத்தில் நின்று சாமி சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே பொறுமையாக ரூமுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கடலுக்கு போகலை. மார்னிங் டைமில் கடலுக்கு போகலையேன்னு ரொம்ப மிஸ் பண்ணோங்க. இதுதான் வந்து ராஜகோபுரம். கும்பாபிஷேக வேலைகள் வந்து நடைபெற்றுட்டு இருக்கனால நம்மளால் முழுசாக வந்து பார்க்க முடியல. இதுதான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, ரூமுடைய லாக்கர். இந்த லாக்கர்லாம் வந்து நம்மளுக்காக கொடுத்துருவாங்க. இந்த லாக்கருடைய கீ வந்து நம்ம கிட்ட இருக்கும். நம்ம வெளியே போகிற வரைக்கும் ஒரு நாளுக்கு நம்மளுக்கு வந்து 100 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. வீட்டில் அம்மாவுக்கு அதுக்கப்புறம் அண்ணிக்கெல்லாம் வந்து ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சைடில் நிறைய கடைகள் வந்து போட்டிருந்தாங்க. இந்த வேல் தான் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணிச்சு. அட்லீஸ்ட் காருக்காவது ஒட்டுறக்காவது ஒரு வேல் வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். ஹஸ்பண்ட் வந்து அடுத்த டைம் வரும்போது வாங்கிக்கலாம், இந்த டைம் எதுவும் வாங்க வேணாம் அப்படின்ட்டாங்க. அதனால கயிறு, அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒரு கீ செயின் மட்டும் வாங்கிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். ரிட்டர்ன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக அங்கே திருச்செந்தூர்லேருந்து பொள்ளாச்சிக்கு ட்ரெயின் வந்து 12:20க்கு எடுப்பாங்க. நம்ம வந்து ட்ரெயின் அங்கேயே தான் நிற்கும், ரயில்வே ஸ்டேஷன்லேயே தான் நிற்கும். நம்ம நேரமாக வந்து இடம் பிடிச்சி உட்காருனாலும் உட்காந்துக்கலாம், இல்லை அந்த டைமில் வந்து ஏறினாலும் ஏறிக்கலாம். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடியே வந்தோன்னா தான் சீட் வந்து கிடைக்கும். நம்ம உட்காந்து போகிற மாதிரி நம்மளுக்கு வந்து ஜன்னல் சீட்லாம் உட்காந்தா தானே நல்லாயிருக்கும் ட்ரெயினில் வரக்கு. அதனால நாங்கள் கொஞ்சம் ஒரு 10:30 மணிக்கே வந்து ட்ரெயினில் வந்து ஏறி உட்காந்துட்டோம். ஒரு 11 மணிக்கு கரண்ட் போட்டு விட்டாங்க. அதனால ஃபேன் காற்று வாங்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு 12:20க்கு ட்ரெயின் எடுத்துட்டாங்க. நாங்கள் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை இவ்வளோ பெருசாக தெரிஞ்சுது. எனக்கு தெரியல வரும்போது வந்து திருப்பரங்குன்றம் வழியாக வரும் அப்படின்னு சொல்லி.
ஏன்னா போகும்போது அவ்வளோ பெருசாக நோட்டீஸ் பண்ணல. அப்போ தான் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன், இது என்ன மலை அப்படின்னு. அவர் திருப்பரங்குன்றம் அப்படின்னாரு. நான் நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் ட்ரெயினில் கூட இருக்கவங்க தான் சொன்னாங்க, இல்லை அது திருப்பரங்குன்றம் மலை தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பயணத்தில் எனக்கு என்ன ஒரு நிறைவாக இருந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பழனி, அதுக்கப்புறம் வந்து திருப்பரங்குன்றம், அதுக்கப்புறம் திருச்செந்தூர் போயிருந்தோம். முருகருடைய 6 படை வீடுகளில் 3 படை வீடை வந்து நம்ம தாண்டி போனோம் இல்லையா, அதனால் அது ஒரு நிறைவு. ஆனால் நம்ம போனது வந்து திருச்செந்தூருக்கு தான். ஆனால் போகிற வழியில் 2 படை வீடுகள் வழியாக வச்சு போனோமே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு திருப்தி. நம்ம ட்ராவல் பண்ணுறது பகல் அப்படிங்கிறதால ரொம்ப சூப்பரான அந்த சீனரி எல்லாமே நம்ம பார்த்துட்டே வரலாம். அவ்வளோ ஒரு திரும்ப வரும்போது பழனி வழியாக வந்தங்காட்டி பழனி மலை பாருங்கள் எவ்வளோ நல்லா ஜொலி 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 ஜொலின்னு ஜொலிக்குது. பழனிக்கு வந்து நாங்கள் அடிக்கடி போவோம். ஆனால் திருச்செந்தூருக்கு வந்து இதுதான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து போயிருக்கோம். உங்களில் நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது நாங்கள் இன்னும் திருச்செந்தூர் போகல அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க. சீக்கிரமாக நீங்களும் வந்து திருச்செந்தூர் போயிட்டு வருவீங்க. நாங்கள் சாமி கும்பிடும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், நான் வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டேம்மா, வீடு வாங்கணும் சாமிக்கிட்ட வந்து வேண்டிட்டு போனேன். இப்போ வந்து ஒரு மாதத்துக்குள்ளே நான் வீடு வாங்கிட்டேன், அதனால திருப்பி சாமிக்கு நன்றி சொல்லணும் இல்லையா, அதுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னார். கண் கூட அந்த விஷயத்தை வந்து நான் பார்த்தேன். எனக்குமே நிறைய விஷயங்களில் முருகர் வந்து என் கூட நின்று அதை வந்து வழி நடத்தி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இன்னொரு வேண்டுதலும் வச்சுட்டு வந்திருக்கேன். சீக்கிரமாக அந்த வேண்டுதல் எங்களுக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் சாமி கும்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் தான் அந்த நாள் தான் கிடையாது. நீங்கள் மனசார எப்போ நின்று எந்த இடத்துல நின்று கும்பிட்டாலும் சாமி வந்து உங்கள் கூட வந்து துணை நிற்பார். நான் இந்த வீடியோ பதிவு உங்களில் யாரோ ஒருத்தருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் பொள்ளாச்சி வந்து இறங்கும் போது டைம் வந்து 8 மணி ஆச்சு. இப்படி தான் எங்களோட திருச்செந்தூர் பயணம் இருந்துச்சு. நம்ம வீடியோ பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.